தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு பிரபல நடிகையாக வலம் வந்துட்டு இருக்கவங்க தான் யார் அப்படின்னா ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்கள். அவங்களுடைய அண்ணன் வந்து மணிகண்ட ராஜேஷ். இவர் என்ன ஆயிருக்கு அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது சமீபத்தில் கூட பிக் பாஸில் கலந்துக்கிட்டாருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆரம்பத்தில் சில சீரியல்கள் நடிச்சிருக்கிறாரு. இவருமே சினிமாவில் ஒரு நல்ல இடத்தை பிடிக்கணும் அப்படின்னு தான் ட்ரை பண்ணார். ஆனால் முடியலை. ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்களினுடைய அண்ணன் அப்படின்றதுனாலே மிகப்பெரிய அளவில் ஃபேமஸ் ஆனார். சில சீரியல்கள் நடிக்கவும் ஆரம்பித்தார். அதில் அழகு நிறைய சீரியல்களில் இவர் நடிக்கவும் ஆரம்பித்தார். இவர் சோஃபியா அப்படின்றவரை காதலித்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் இருந்தது. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் தன்னுடைய குழந்தையோட வந்து மணிகண்டனுக்காக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அங்கே வந்திருந்தாங்க. இந்த சூழலில் இப்போ வந்து மணிகண்டன் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதில் தன்னுடைய இரண்டாவது மனைவி குழந்தையோடு இருக்கிற மாதிரி. இதை பார்த்துட்டு எல்லோருமே என்னாச்சு, இவருக்கு எப்போ திருமணமாச்சு, எப்போ குழந்தை பிறந்தது இரண்டாவதாகன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் ரெண்டு பேரையுமே சேர்த்து வைக்க முடியலையா. அதற்கப்புறமாக தான் இருவரும் பிரிஞ்சு வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. இந்த சூழலில் என்ன இருக்குன்னா, சோஃபியா அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. நான் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன், இன்னுமே ஸ்ட்ராங்காக இருப்பேன், ஒரு தைரியமான பெண்ணாக இருப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் அவங்க தனியாக இருக்கக்கூடிய புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. அப்போது மணிகண்டன் கூட தான் அவருடைய மகன் இருக்காரா அப்படின்னு எல்லோருமே ஆச்சரியத்தோடு கேட்டு வந்துட்டுருக்காங்களாம். ஏன்னா ஆரியன் அவர்கள் தன்னுடைய அப்பா கூட இருக்கிறது எல்லோருக்கும் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்கா. அப்போது என்ன இருக்குது, சோஃபியா அவர்கள் தனியாக தான் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் சோஃபியாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஆனால் என்ன இருந்தாலும் கணவரோடு இணைந்து வாழ்ந்திருக்கிறாமே, சின்ன விஷயங்கள்னா பேசி தீர்த்திருக்கலாமே, ஐஸ்வர்யா ராஜேஷ் பேசியும் அதில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லையா அப்படின்னு எல்லோருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. அதனால் இந்த பிரச்சனை மிகப்பெரிய அளவில் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்களில் பரவ ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயும் இப்போ மணிகண்டன் அவர்கள் தன்னுடைய இரண்டாவது குழந்தையோடு இருக்கக்கூடிய புகைப்படத்தை வெளியிட்டதும் எல்லோருமே தங்களுக்கு தோணக்கூடிய கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.